ஜீவனுள்ள தேவனுக்கு கனமும் துதியும் மகிமையும் உண்டாவதாக. அழகாக இந்த ஆலயத்தை அலங்கரித்து அமர்ந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் பெரியவராக மகத்துவமானவராக இருக்கிறார். நமக்கு ஒவ்வொரு ஆண்டு என்பது முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களை கொண்டது போல இருந்தாலும் வேதத்தில் வாசிக்கிறோம், ஆயிரம் ஆண்டுகள் தேவனுக்கு அவ்வளவு வேகமாக இருக்கக்கூடியது என்பதை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாட்கள் போகிறது, காலங்கள் போகிறது, மனிதர்கள் கடந்து போகிறார்கள், எல்லாம் சூழ்நிலைகள் மாறுகிறது. ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, நேற்றும் இன்றும் என்றும் இயேசு கிறிஸ்து மாறாதவராய் இருக்கிறாராம். அல்லேலூயா. அதனால தான் அவரை தஞ்சமாக நம்ம கொண்டிருக்கிறோம். அப்பா, நீங்க என் வாழ்க்கையில போதும், வேற எதுவுமே எனக்கு வேண்டாம் என்று சொல்லி அவரே எல்லாம் செய்கிறவர், அண்ட சராசங்களை படைத்தவர், எல்லாவற்றையும் படைத்து ஆண்டு கொண்டிருக்கிறவர். ஐயா, இயேசு ஏன் மனிதனுக்கு தேவை? இயேசுதான் மனிதனை விடுவிக்க முடியும். இயேசுதான் மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க முடியும். இயேசுதான் மனிதனை ஆசீர்வாதத்திற்குள் வழி நடத்த முடியும். இயேசுதான் மனிதனை பரலோக ராஜ்யத்திற்கு நேராக கொண்டு போக முடியும். வேற யாரும் செய்ய முடியாது. மனுக்குலத்திற்காக மரித்து உயிரோடு எழுந்த ஒரே ஒருவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. இந்த நாளிலும் ஏற்கனவே ஒருவேளை ஆலயத்துக்கு நீங்கள் போயிருப்பீர்களானால் நீங்கள் சிந்தித்திருப்பீர்கள். ஆனால் நம்முடைய டயசிஸ் வழக்கப்படி நம்முடைய பிஷப் ஐயா கொடுத்த அந்த வசனத்தின் ரீதியிலே நாம் தியானிக்க அழைக்கப்படுகிறோம். இன்றைக்குள்ள சட்ட வாக்கியம் என்னோடு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏசாயா முப்பதாம் அதிகாரம் அதிலே பதினெட்டாம் வசனம். ஏசாயா முப்பது பதினெட்டு. எல்லாம் சேர்ந்து வாசிக்கலாமா? ஒரு முறை எடுத்துட்டீங்களா? எல்லாம் எடுத்துட்டீங்களா? பக்கம் பழைய ஏற்பாட்டில் எண்ணூற்றி முப்பத்தி நான்கு, புதிய ஏற்பாட்டில் தேடிடாதீங்க. ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். இந்த வசனம் துவங்குவது நமக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் அப்படிங்கிற ஒரு அழுத்தத்தோடு இந்த வசனம் துவங்குவதை அறிந்திருக்கிறோம். ஆனாலும் அப்படின்னா எதுக்கு சொல்லுவோம்? ஏற்கனவே உன்னை பேசிக்கிட்டே இருக்கிறோம், அல்லது ஒரு காரியத்தை கவலையோடு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா, ஆனாலும் ஆண்டவர் கிருபை தந்திருக்காரு அப்படின்னு சொல்ற மாதிரி, ஆனாலும் அவர் என் மேல இரக்கமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்ற மாதிரி ஆனாலும் அப்படிங்கிற ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. ஏன் ஆனாலும் அப்படின்னு சொல்லப்படுகிறதுனா, நீங்க இந்த பகுதியை முந்தின பகுதி எல்லாம் வாசித்து பார்ப்பீர்களானால் ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய அழகான அந்த வடிவத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஏசாயா தீர்க்கதரிசி நான்கு ராஜாக்களின் நாட்களிலே அவர் வாழ்ந்தவர் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டுவிட்டபடியினாலே அவர்கள் அசீரிய ராஜாவுக்கு கீழாக அங்கே அந்த கொடுங்கோல் ஆட்சி கீழாக தள்ளப்படுகிறார்கள். அங்கே மக்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே, அசீரிய ஆட்சிக்கு கீழாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஆண்டவர் அவர்களோடு இடைப்பட்டு நீங்க மறுபடியும் திரும்பி வாங்கப்பா என்று அறைகூவல் இடுகிறதை வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது மட்டுமல்ல, காஸ்பல் அப்படின்னு சொன்னா புதிய ஏற்பாட்டில் நாலு காஸ்பல் நமக்கு தெரியும். மத்தேயு தெரியும், மார்க்கு தெரியும், லூக்கா, யோவான் நமக்கு தெரியும். ஆனா ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் பழைய ஏற்பாட்டிலே ஒரு காஸ்பல், அதாவது நற்செய்தி புஸ்தகம் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவை குறித்த அதிகமான விஷயங்களை, ஏசப்பா எப்படி உலகத்துக்கு வருவாங்க, ஏசப்பா அந்த பூமியில எப்படி வாழ்வாங்க, ஏசப்பா அந்த பூமியில என்னெல்லாம் செய்வாங்க, ஏசப்பாவை நம்பி போகிறவங்களுக்கு, நம்பி வர்றவங்களுக்கு, ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்றவங்களுக்கு என்ன நடக்கும், அவங்க வாழ்க்கையில என்ன கிடைக்கும் அப்படின்ட்டு அழகா சொல்லி கொடுப்பதை பார்க்க முடியும். ஆனா இந்த முப்பதாம் அதிகாரம் என்ன சொல்ல வருகிறது என்று சொன்னால், ஏன் ஆனாலும் அப்படின்னு துவங்குகிறது என்று சொன்னால், ஏழாம் வசனத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, எகிப்தியர் சகாயம் பண்ணுவது வியர்த்தமும் வீணுமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுவதை பார்க்கிறோம். பதினைந்தாம் வசனத்தை பாருங்க, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். நிறைய விஷயங்களை அவர் சொல்லிக் கொடுக்கிறார். பதினோராம் வசனம், நீங்கள் வழியை விட்டு பாதை நின்று விலகி இஸ்ரவேலின் பரிசுத்தரை எங்கள் முன்பாக இராமல் ஓய பண்ணுங்கள் என்றும். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை. என்ன சொல்ல வர்றாருன்னா, தேவனோடு வாழ்ந்து வந்த ஜனங்கள், தேவனோடு ஐக்கியமாயிருந்த ஜனங்கள், ஆனால் தேவனை ஒரு சூழ்நிலையிலே விட்டு விடுகிறார்கள். அவர்களுக்கு வித்தியாசமான ஆட்சி வந்திருந்தாலும் அவர்கள் மறுபடியும் அந்த கொடுங்கோல் ஆட்சி கீழாக இருக்கும் பொழுது, ஆண்டவரே எங்களை மீட்டெடுங்கப்பான்னு அவங்க ஜெபம் பண்ண முன் வரல. எகிப்தியரை நாடுகிறார்கள். எகிப்திலிருந்து எனக்கு ஒரு மீட்பு வந்துராதா, எகிப்திலிருந்து எனக்கு ஒரு ரட்சிப்பு கிடைத்து விடாதா, இந்த எகிப்திலிருந்து இந்த அசிரியா கிட்ட இருந்து ஒரு மீட்பை எகிப்திலிருந்து வந்து யாரும் தந்துட மாட்டாங்களா அப்படின்ட்டு உதவியை நாடுகிறார்கள்.
ஆனா ஆண்டவர் வருத்தப்படுகிறார், வருத்தப்படுகிறார். எப்பா நீங்க எகிப்தை நாடுறீங்க, ஆனா உங்களை உண்டு பண்ணினவர் நான் அல்லவா, உங்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர் நான் அல்லவா என வசனம் சொல்லுகிறது. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குகிறதும் இல்லை தூங்குகிறதும் இல்லையா. அந்த வசனம்லாம் ரொம்ப அழுத்தமான ஒரு வசனம் நமக்கு. ஏன்னா நமக்காக விழித்திருக்கிற ஒரு ஆண்டவர் உறங்குகிறதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை. அதான் லேசா கூட கண்ணசர மாட்டேன். ஏன் அப்படின்னா இஸ்ரவேலை பாதுகாக்கணும், இஸ்ரவேல் என்னுடைய ஜனம், நான் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி அவர்கள் அப்படின்னு பழைய ஏற்பாட்டிலே அவ்வளவு ஆண்டவர் அழுத்தமாக வாழ்ந்தார். ஆனா தேவனை விட்டுட்டாங்க, அடிமைத்தனத்துக்குள்ள போயிட்டாங்க. அடிமைத்தனத்துல இருக்கிற சூழ்நிலையில மறுபடி தேவனை தேடாமல் எகிப்தியரை தேடுகிறார்கள். எங்களுக்கு விடுதலை தாங்க அப்படிங்கிற ரீதியில இதையெல்லாம் ஆண்டவர் மறுபடியும் சொல்லுகிறார் தீர்க்கதரிசி மூலமாக. சொல்லிவிட்டதான் இந்த வசனத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஆனாலும் கர்த்தர் உங்களுக்கு இரங்கும்படி காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன். ஆண்டவருடைய அந்த குணாதிசயத்தை அழகாக சொல்லிக் கொடுக்கிறார். மூன்று குணாதிசயம் விளக்கப்படுகிறது. அவர் உங்களுக்கு இரங்கும்படி காத்திருக்கிற ஆண்டவராக இருக்கிறார். ரெண்டாவது சொல்லிக் கொடுக்கிறார், மனந்துருகும்படி அவர் எழுந்திருக்கிற ஆண்டவராக இருக்கிறார். காத்திருப்புனா என்ன? வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்குது. எழுந்திருப்புனா என்ன? நம்ம எழும்புகிறோம் அப்படின்னா என்ன செய்வோம்? ஏதாவது ஒரு வேலையை செய்வதற்காக, ஏதாவது ஒரு பணிகளை நிறைவேற்றுவதற்காக நாம் எழும்புகிறோம் என்பதை குறித்து அறிந்து கொள்ள முடியும். மூன்றாவது, கர்த்தர் நீதி செய்கிற தேவன் அப்படிங்கிறத சொல்லிட்டு கடைசியில் ஒரு அழகான வாக்குத்தத்தம் சொல்லப்படுகிறது. என்ன? அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ரொம்ப அழுத்தமான ஒரு வாக்குத்தத்தம் சொல்லப்படுகிறது. ஐயா, ஆசீர்வதிக்கப்பட்டதுல ஒரு முக்கியமான ஒரு பகுதி என்ன இருக்குன்னா கர்த்தருக்கு காத்திருக்கிற நிலை. வேதத்துல நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள். நீங்க அப்படியே வாசிங்கன்னா ஒரு பதினோரு அழகான அழுத்தங்களை நீதியின் மேல் பசிதாகத்தை குறித்தோம் பல ரீதியிலே அங்க சொல்லப்பட்டிருக்கோம். இன்னும் கர்த்தருக்கு பயப்படுகிறவன் பாக்கியவான் என்று விளக்கப்படுகிறது. பல ஆசீர்வாதங்கள். பாக்கியவான் அப்படின்னா ஆசீர்வதிக்கப்பட்டவன் அல்லது ஆசீர்வதிக்கப்பட்டவள் அப்படின்னு அர்த்தம். ஆனா இங்க ஆண்டவர் சொல்லக்கூடிய விளக்கம் என்னவென்று சொன்னால், எனக்கு காத்திருக்கிறவர்களோடு நான் இருப்பேன் என்கிற விதத்துல ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார். பாக்கியவான்கள் அப்படிங்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிற அந்த பதத்தை பார்ப்போமானால், எனக்கு நீங்க காத்திருந்தீங்க அப்படின்னா நான் உங்க கூடவே வந்து இருப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிற அந்த ஒரு அழுத்தத்தை பார்க்க முடியும். இதை புதிய ஏற்பாட்டில் ஏசப்பா கனெக்ட் பண்ணி சொல்றாங்க. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். பிறப்பின் காலத்திலே நாம் அறிந்திருக்கிறோம், இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். இதெல்லாம் ஏசாயா நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு அழகான அழுத்தம் பிரியமானவர்களே. ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு பகுதி என்ன அப்படின்னா காத்திருப்பது. காத்திருப்பது காத்திருப்பது என்பது அசால்ட்டாக இருப்பது என்பது அல்ல. விசுவாசத்தோடு எனக்கு ஆண்டவர் இதை செய்வார் என்று எதிர்நோக்கி இருக்கிற நிலைகளை வேதம் சொல்லுகிறது. ஆபிரகாமை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து வயதுல ஒரு வாக்கு அவருக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனா எப்ப நிறைவேற்றப்பட்டதா? நூறாவது வயதுல நிறைவேற்றப்பட்டது. ஆனா இடையில ஒரு பதிமூணு ஆண்டுகள் அவர் ஆண்டவரை விட்டு விட்டார். அதை நம்ம வேதத்துல அறிந்து கொள்ள முடியும். ஆகாரை திருமணம் செய்த நிமித்தமாக, இஸ்மவேல் பிறந்தது நிமித்தமாக, ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரத்தின் கடைசி வசனமோ ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரத்தின் முதல் வசனமும் நமக்கு கற்றுக் கொடுப்பது, பதிமூன்று ஆண்டுகள் ஆபிரகாம் தேவனை விற்று நின்ற நிலைகளை நமக்கு வேதம் கற்றுக் கொடுக்கிறது. காத்திருக்கக்கூடிய சூழலிலே ஆபிரகாமை அதிகமாக நீங்களும் நானும் பேசுவதுண்டு. ஆனால் அங்கே வசனம் சொல்லிக் கொடுக்கிறது பதினேழு ஒண்ணுல ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பதாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ஆபிரகாமே, நீ உத்தமத்திலே தவறிவிட்டாய், சாராளுடைய பேச்சை நீ கேட்டுட்ட, ஆகாரை நீ மனைவியாக கொண்டாய். ஆனா நான் உனக்கு என்ன வாக்கு கொடுத்திருக்கிறேன்? உனக்கு சந்ததியை, உனக்கும் சாராளுக்கும் சந்ததியை தருவேன் என்று நான் சொல்லி இருக்கிறேன். ஆனால் இப்படி ஆகிவிட்டதே என்று ஆண்டவர் சொல்லுவதை நம்ம பார்க்க முடியும். பதினாறுல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆதியாகமம் பதினாறு அதுல இரண்டாம் வசனம் என்று நினைக்கிறேன். இரண்டாம் வசனம் பின்பகுதியை பாருங்க. பதினாறு இரண்டு, சாராயின் வார்த்தைக்கு ஆபிரகாம் செவி கொடுத்தான். முடிஞ்சு போச்சு. செவி கொடுத்ததுனால இந்த காத்திருப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, யார் பேச்சையும் நான் கேட்க மாட்டேன். எப்படி? யார் பேச்சையும் நான் கேட்கவே மாட்டேன். என் தேவன் எனக்கு வாக்கு கொடுத்தாரானால் அவர் வாக்கு தத்தங்களை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அந்த வாக்கை ஆண்டவர் நிறைவேற்றுவார். அதனால நான் குறுக்கு வழியிலலாம் போக மாட்டேன்யா, நான் காத்திருப்பேன், ஆண்டவர் எனக்கு இதை நிறைவேற்றுவார். அதை அழுத்தமாக சொல்லுகிறார். அதற்கு தான் அந்த வாக்கு தத்தம், அவருக்கு காத்திருக்கிற யாவரும் பாக்கியவான்கள். இஸ்ரவேலே, நீ காத்திருக்கலையப்பா, எகிப்தை நாடி போயிற்றியே, உனக்கு மீட்பு வேணும்னு சொல்லிட்டு நான் உயிரோடு இருக்கிறேனே, என்னை நாடி நீ வரவில்லையே. அதனாலதான் பத்தொன்பதாம் வசனத்தை சொல்றாரு, வாசிங்க அதை. முப்பது பத்தொன்பது ஏசாயா, சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள். சீயோன்னா என்ன?
சீயோன் அப்படின்னா என்ன? தேவன் வாசமாய் இருக்கிற இடம். என்ன இடம்? சீயோன் அப்படின்னா தேவன் இருக்கக்கூடிய இடம் சீயோன். சொல்றாரு, சீயோனை சேர்ந்த ஜனங்கள், தேவன் வாசமாய் இருக்கிற இடத்தை சேர்ந்த ஜனங்களாகிய நீங்கள் எருசலேமில் வாசமாய் இருப்பீர்கள். எருசலேம்னா என்ன? சமாதானத்தின் நகரம். என்ன நகரம்? ஆமா, தேவன் வீற்றிருக்கிற இடத்தை சேர்ந்த நீங்கள் எருசலேமில் வாசமாய் இருப்பீர்கள். ஆனா நீங்க அதை விட்டுட்டேங்கப்பா, அதனால சமாதானம் இல்லை உங்களுக்குள்ள, அதனால எனக்கு நீங்க காத்திருங்கன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்கள்கிட்ட அழகா சொல்லி கொடுக்கிறார். பத்தொன்பதுல பின்பகுதி பாருங்க, இனி நீ அழுது கொண்டிராய். அப்ப என்ன செய்யறாங்கன்னா ஜனங்கள்லாம் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கும் வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. ஒருவேளை வெளியே சிரிக்கலாம், உள்ளுக்குள்ள சில அழுகைகள் இருக்கலாம், வெளியே சொல்ல முடியாத அழுகைகள் இருக்கலாம். ஆனா வேதம் உன்னை நோக்கி வருகிறது, சத்திய வார்த்தை வருகிறது, இனி நீ அழுது கொண்டிராய். அல்லேலூயா. ஏன்னா காத்திருக்கிற உன்னை ஆசீர்வதிக்கிற நான் இருக்கிறேன்ப்பா, நான் உயிரோடு தான் இருக்கிறேன், நீ இனிமே அழமாட்ட. அடுத்து சொல்லுகிறார், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு உருக்கமா இறங்கி நீ ஜோமன்னு அந்த சத்தத்தை உருக்கமா என்ன செய்வாரா? கேட்பாராம். உருக்கமாயினா என்ன சொல்லுவான்? மிகவும் கூர்ந்து கூர்ந்து கவனிக்கிறது. ஆமா, என்ன சொல்றாங்க? ஏன்னா சில நேரம் சிலவங்க பேசுறது நமக்கு என்ன செய்யாது, கேட்கவே கேட்காது. எங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா என் மகனும் என்னுடைய துணைவியாரும் பேசிகிட்டே இருந்தாங்கன்னா பேசிகிட்டே இருப்பாங்க. என்ன சப்ஜெக்ட் ஓடுதுன்ட்டே நமக்கு தெரியாது. அது என் மகன்லாம் தூங்கிட்டு இருந்தாலும் அவங்க அம்மாவை எழுப்பி பேசிக்கிட்டே இருப்பாப்புல, மம்மி கேளு மம்மி அப்படின்னு சொல்லிட்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஜெபம் பண்ண அப்படின்னா அதை நான் கூர்ந்து கவனித்து கேட்பேன்ப்பா. எனக்கு பல பணிகள், பாதுகாப்பின் பணிகள் இருந்தாலும் நீ ஜெபம் பண்ணிட்டனா அதற்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். அதனால தான் இன்னைக்கு அழுத்தம் கொடுக்குறோம், ஐயா ஜெபம் பண்ணுங்க. ஏன் எல்லாத்துலேயும் நம்ம ஜெபத்தை வச்சிருக்கிறோம்? சர்ச்சில் ஜெபம் பண்ணுறோம், வீட்டில் ஜெபம் பண்ணுறோம், ஆஃபீஸில் ஜெபம் பண்ணுறோம், எங்கே போனாலும் நீங்கள் பாருங்கள், வளகாப்பு வீடாக இருக்கட்டும், பெர்த் வீடாக இருக்கட்டும், டெத் வீ, என்னென்ன சூழ்நிலைகள் இருக்கோ எல்லா இடத்துலையும் ஜெபத்தை ஏன் மையப்படுத்துகிறோம் அப்படின்னா ஆண்டவர் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். நீ என்னை நோக்கி கூப்பிடு, பெரிய காரியங்களை அறிவிப்பேன், நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன். அதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். சீயோனை சேர்ந்த ஜனங்கள்பா நீங்களாம், தேவன் தங்கி இருக்கிற இடத்துக்குரிய ஜனங்கள் நீங்க, ராஜா வீட்டு பிள்ளைங்க நீங்க, நீங்க எருசலேம்ல இருக்கக்கூடியவங்க. ஆனா நீங்க பாதையை விட்டுட்டேங்கப்பா. ஆனாலும் நான் உங்களுக்கு சொல்றேன், இனிமே நீங்க அழமாட்டேங்க, உங்க ஜெபம் கேட்கப்படும். மூணாவதாக சொல்லுகிறார், அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவா.
ஜெபம் கேட்கப்படுவது மட்டுமல்ல, அந்த ஜெபத்திற்கான பதிலும் பெற்றுக்கொள்ளப்படுகிறது. அல்லேலூயா. ஆண்டவர் அதை செய்கிறாராம். அதான் சொல்லுகிறார், நீ எகிப்தை தேடாதப்பா. இந்த புதிய ஆண்டுல ஆண்டவர் கற்றுத் தருவது, பணத்தை நோக்கி ஓட வேண்டாம், புகழை நோக்கி ஓட வேண்டாம், பதவியை நோக்கி ஓட வேண்டாம், பலத்தை நோக்கி ஓட வேண்டாம், ஏதோ ஒன்று எனக்கு உலக வாழ்க்கையிலே கிடைக்கும் என்று ஓட வேண்டாம். நீங்க என்ன செய்யுங்க, எனக்காக காத்திருங்க, நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். அதை தான் ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நிறைய வேதத்தில் நம்ம சொல்ல முடியும். ஆண்டவருக்காக காத்திருந்த பிள்ளைகளுக்காக தேவன் எவ்வளவாக செயல்பட்டார் என்பதை குறித்து ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு இடைபடுகிறார். நீ காத்திருக்கிற காத்திருப்புக்கு நிச்சயமாக பலன் தருகிற ஆண்டவர் அவர். கண்ணீரை துருத்தியில் வைத்திருக்கிற ஆண்டவராம். நம்ம கூட மறந்துருவோங்க. ஆண்டவர் சில நேரம் செய்கிற காரியத்தை பார்த்தா நமக்கு கண்ணீர் வருகிறது. அது என்ன கண்ணீர் தெரியுமா? ஆனந்த கண்ணீர். ஆனந்த கண்ணீர். ஆண்டவரே, இப்படிலாம் என்னை நீங்க நேசிக்க முடியுமாப்பா? இப்படிலாம் என் மேல உங்களால் அன்பு வைக்க முடியுமா? எவ்வளவு என் மேல அன்பு வச்சிருக்கீங்கப்பா. காலம் முழுசும் உங்க பாதத்துல விழுந்து கிடந்தாலும் இது போதாத ஆண்டவரே. அவ்வளவான ஒரு நேசம். அமலேக்கியரை மறந்து போனார்கள் இஸ்ரவேல் ஜனங்கள். நீங்க அந்த வனாந்தரத்தில் அவங்க நடந்து போகும் பொழுது அமலேக்கியரை குறித்து சொல்லப்படுகிறது, அவங்க என்ன செஞ்சாங்க? இஸ்ரவேல் ஜனங்களை வழிமறித்தார்கள். வழிமறிச்சாங்க. சந்ததி சந்ததிகளாக போய்விட்டது. சாமுவேலுக்கு இப்போ வந்துட்டாங்க. சாமுவேல் அங்கே ஒரு ராஜாவை நியமிக்க வேண்டிய சூழ்நிலை, சவுலை நியமித்தாகிவிட்டது. இப்ப சவுலுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. அமலேக்கியரை முற்றிலுமா என்ன செய்ய? அழித்து போடு. ஆனா அவர் என்ன செய்கிறாரு? அதிலும் சில காரியத்தை தவறுதலாக செய்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், இவங்க யார் தெரியுமா? அந்த அமலேக்கியர். நீ மறந்து போனாய் சவுலே, ஆனா என் ஜனங்கள் அவங்க எகிப்திலிருந்து கானானுக்கு போற வழியில வழிமறிச்சு சண்டை போட்டவங்க இந்த அமலேக்கியர். இவர்களை முற்றிலுமாக அழிக்க வேண்டும். ஆண்டவர் அதை நினைவில் வைத்திருக்கிறாராம். அல்லேலூயா. அதான் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பாராம். எவ்வளவு ஆழமான வசனம் பாருங்க. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். இன்னைக்கு எத்தனை பேர் நம்மளை மறந்து போகலாம், ஆனா ஆண்டவர் நம்மை நினைத்திருக்கிறார். இங்கே பாடுகளில் உள்ள ஜனங்களை ஆண்டவர் நினைத்தருளினார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே பாடுபட்டார்கள். ஒரு நேரம் வந்தது, ஆண்டவர் அதை நினைத்தருளினார். ஆண்டவர் பதில் தருகிற ஆண்டவராக இருக்கிறார். இன்னும் இருபத்தி ஓராம் வசனம் கூட நமக்கு சொல்லுகிறது, நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் உங்கள் காதுகள் கேட்கும். இது யாருக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்கு, உங்களுக்கும் எனக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஆமே. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் நமக்கு கண்டித்து உணர்த்துகிற ஆண்டவராம். யோவான்ல நம்ம அழகா வாசிக்க முடியும். அதுக்கு தான் அர்த்தம் என்னன்னா, வழி இதுவே, இதிலே நடவுங்கள் அப்படிங்கிற சத்தத்தை நீங்க கேட்பீங்கப்பா சொல்லி கொடுக்கிறார். நிறைய வசனங்கள் புதிய ஏற்பாட்டுக்கு டச் பண்ணி டச் பண்ணி சொல்லுகிறதை நம்ம அறிந்திருக்கிறோம். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதம் தருவார். ஆனால் நீங்களும் நானும் காத்திருக்க அழைக்கப்படுகிறோம். ஆனால் ஒரு முக்கியமான காத்திருப்பு உலகத்தில் நமக்கு இருக்கு. ரெண்டாயிரம் வருஷத்தை தாண்டி இன்னும் நம்ம காத்திருக்கிறோம். ஒரு பெரிய காத்திருப்பு எதுக்கு தெரியுமா? ஆண்டவருடைய வருகைக்காக. சீக்ரெட் கம்மிங் என்று சொல்லப்படுகிறது, ராப்சர் என்று சொல்லப்படுகிறது. இயேசுவின் மூன்று வருகை இருக்கிறது வேதாகமத்தில். ஒன்று, பாலகனாக அவர் வந்தார், வாழ்ந்தார், மரித்தார், உயிரோடு எழுந்து பிதாவின் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார். ஆனால் இன்னொரு வருகை இருக்கு, பூமிக்கு வரமாட்டார். எங்க வருவார்? மத்திய ஆகாயத்திலே வருவார். ஒன்னு தெசலோனிக்கேயர் நாலு பதினாறு பதினேழு சொல்லுகிறது, அவர் மேகங்கள் மேலே வருவாராம். அப்பொழுது பூமியிலே அடக்கம் பண்ணப்பட்ட யாவருடைய கல்லறைகளும் உடைத்து அவர்கள் எழும்புவார்கள். உயிரோடு இருக்கும் நாமும் மறுரூபமாக்கப்பட்டு என்றென்றைக்கும் கர்த்தருடனே கூட இருக்கும்படியாக என்று சொல்லிக் கொடுக்கிறார். அடுத்து ஒரு வருகை இருக்கிறது. என்ன வருகை? இந்த சீக்ரெட் கம்மிங்க தான் நம்ம காத்திருக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த பகுதி நமக்கு வலியுறுத்துகிறது. வாழ்க்கையில நெருக்கம் வரலாம், பல சூழ்நிலைகள் வரலாம், என்ன வந்தாலும் இயேசு என்னை அழைக்க வரப்போகிறார். ஒரு இடத்தை அவர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். யோவான் பதினாலு படி அந்த இடத்தை ஆயத்தம் பண்ணின உடனே அவர் என்னை அழைத்து செல்ல வருவார். நான் மணவாட்டியாக இருக்கிறேன் திருச்சபையாக, அவர் என்னுடைய மணவாளனாக இருக்கிறார். என்னை அவர் அழைத்து செல்ல வருகிற வருகை தான் சீக்ரெட் கம்மிங் என்று சொல்லுகிறோம். ராப்சர், ரகசிய வருகை என்று சொல்லுகிறோம். இன்னொரு வருகை இருக்கு. என்ன வருகைன்னா குளோரியஸ் கம்மிங் என்று சொல்லுகிறோம். அது முழுமையான வெளிப்பாடாக அழிவை கொடுக்கக்கூடிய ஒரு வருகை. அந்த நாளிலே அவருக்கு முன்பதாக யாரும் நிற்க முடியாது. அக்னியினால் பதில் கொடுக்க வருகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்கு முன்பதாக ஆண்டவர் நம்மை அழைத்து செல்லுகிறார். அதனால தான் சபையானது எடுத்துக்கொள்ளப்படுகிறது. நீங்க வெளிப்படுத்தல் நாலு ஒன்னு வாசிச்சீங்கன்னா, இங்கே ஏறி வா அப்படிங்கிற ஒரு அழகான வார்த்தை அங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த இங்கே ஏறி வா அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, சபைக்கு ஆண்டவர் அழைப்பை கொடுக்கிறார். இவைகளுக்கு பின்பு இங்கே ஏறி வா அப்படிங்கிற ஒரு சத்தம். அந்த ஏறி வா அப்படிங்கிறதான் என்ன போட்டிருக்கு அப்படின்னா ரேப்சர் அப்படின்னு அந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. வருகை, சபையின் காலம் முடிந்து விட்டது, நீங்க வந்துருங்க. இனிமே அந்தி கிறிஸ்துவின் காலம், பாடுகளின் காலம், கண்ணீரின் காலம், அது அப்படியே போகட்டும் அப்படின்ட்டு ஆண்டவர் கொடுக்கிறார். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, வசனம் நமக்கு சொல்லுகிறது, அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஆசீர்வதிக்கப்படுகிற ஒரு வாழ்க்கை, அதை பெற்றுக் கொடுப்பது காத்திருக்குதல் என்கிற நிலையாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. எனவே இந்த வருடம் முழுவதும் நான் ஆண்டவருக்காக காத்திருப்பேன் ஐயா. அது ஜெபத்திலையா இருக்கட்டும், வேத வாசிப்பாக இருக்கட்டும், இப்படி பல நிலைகளிலே என்னுடைய காத்திருப்பதை நான் வெளிப்படுத்துவேன் என்று சொல்லி வாழ ஆண்டவர் நம்மை அன்போடு அழைக்கிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? பரலோகத்தின் அன்பு பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். பிதாவே, உங்க அன்பு பிள்ளைங்க காத்திருக்கிறாங்க, காத்து கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் குடும்பத்திலே பல எதிர்பார்ப்புகளோடு ஒருவேளை இருக்கலாம். ஆண்டவர் நீர் நன்மை செய்ய வேண்டுமென ஜெபம் பண்ணுகிறோம். இனி நீ அழுது கொண்டிராய் என்கிற வார்த்தையின்படி அழுகையானது மாற்றப்படுவதாக என்று நான் செபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபத்திற்கு ஆம் ஆமேன் என்று நீர் பதில் கொடுப்பீராக. மறு உத்தரவு அருளி செய்யுங்க ஆண்டவரே. சபையிலே அமர்ந்திருக்கிற அன்பான பிள்ளைகள், குட்டி தம்பிமார்களை நினைக்கிறோம், அன்பான குட்டி பிள்ளைகளை நினைக்கிறோம். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இவங்க மூலமா இவங்க குடும்பம், பிள்ளைகள் இயேசுவின் அன்பை கண்டுகொள்வார்களாக. இயேசுவின் ஆசீர்வாதம் இவர்களை சந்திப்பதாக. இந்த ஒன்றாம் தேதியிலே சபை மக்களாக அன்பு கூறிய இந்த பிள்ளைகளை நாங்கள் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். அந்த ஜெயமுள்ள ரத்தம் இங்க இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் குடும்பத்தோடும் தங்கி இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.